ஹலோ வாங்க, இப்போ honey cook சேனலில் என்ன பண்ண போகிறோம் நம்ம? இப்போ இன்றைக்கி வந்து தொக்கு, மாசி கருவாட்டு தொக்கு. அதுக்கு முதல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் ஒன் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? Okay, thank you. இப்போ வந்து இதை நம்ம இந்த மாசி கருவாடு அப்படிங்கிறது வந்து கடையில், கருவாட்டு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது கட்டை மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம வாங்கி உடச்சிட்டு வெறும் சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சம்பல் பண்ணலாம், தொக்கு பண்ணலாம், காய்கறி இதெல்லாம் பொரிக்கிறப்போ கொஞ்சம் தூவிட்டு கூட சில பேருக்கு பிடிச்சி பிடிக்கும், செஞ்சுக்குவாங்க. நான் வந்து அதை செய்யலை. வெங்காயம், பூண்டு, ஆனியன் ஆனால் நிறைய போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமாகவும் இருக்கலாம், பெரிய வெங்காயமாகவும் இருக்கலாம். போட்டுட்டு பூண்டு வந்து ஒரு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு பல் நல்லா தட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு பூண்டு இந்த உங்கள்கிட்ட சோம்பு பொடி இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. சோம்பு பொடி இல்லாதவங்க முழு சோம்பே போட்டுக்கலாம். இப்போ நான் கூட முழு சோம்பு தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூட உப்பு போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சமாக போடுங்க. நம்ம லாஸ்ட்டாக டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து வதக்கிடுங்க. நல்லா வத கண்ணாடி பதம் வதங்கினாலே போதும். நீங்கள் இப்போ வந்து பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் லேசாக கீறிட்டு போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ரெண் ஒன்றரை ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு நான் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு முக்கால் ஸ்பூனு இது போட்டுட்டு கலருக்காக ஒரு அரை ஸ்பூனு காஷ்மீர் சில்லி போடுறேன். அதையும் போட்டுட்டு நீங்கள் காஷ்மீர் சில்லி இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் நோ ப்ராப்ளம். இப்போ வந்து இது நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே தக்காளியை சேர்த்துருங்க. ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். இப்போ நான் வந்து தக்காளி பவுடர் போடுறேன். நான் தக்காளி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து தக்காளி பவுட்ரு எல்லார்கிட்டையும் இருக்காது, இருந்தால் போட்டுக்கலாம். இல்லையா நம்ம வந்து தக்காளி மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி.
இந்த லெவல்லே போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நான் செய்யணும். இப்போ வந்து நான் கொஞ்சம் அதையே ஒதுக்கி விட்டுட்டு இந்த ஓரத்தில் நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி அது வறுத்து தான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், எண்ணெய் இல்லாமல். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு ஓரத்துலேயே போய் வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயை விட்டு இந்த பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வறுத்துடலாம். இது ரொம்ப டேஸ்டியான ஒரு இது. ரொம்ப அந்த ஸ்ரீலங்காவிலலாம் இது ரொம்ப ரொம்ப சிலோனில் இலங்கையில் வந்து இது ரொம்பவே எல்லார் வீட்லேயும் இருக்கும். எல்லா விருந்துலேயுமே இந்த சம்பல் வைக்காமல், மாசி சம்பல் இல்லாமல் ஃபங்க்ஷன் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லார் வீட்லேயும் இது செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் தொக்கு இல்லை, சம்பல். அந்த சம்பலும் நான் இன்னொரு நாள் சம்பல் செஞ்சு விட்றேன். அதை பாருங்கள், அது ரொம்ப ஈஸியானது தான். இப்போ எல்லாத்தையும் அது வறுத்தாச்சு. வறுத்துட்டு இந்த மசாலா கூட சேர்த்து அதை சேர்த்து வதக்கிடுங்க. இது வந்து நான் எல்லா சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். இட்லி சாப்பிட கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு வாங்கி கருவாடு வாங்கி நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றி நல்லா புளி கொஞ்சம் கரைச்சி விடுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை கரைச்சி அதோடு விட்டுடலாம். நல்லா வற்றணும். வற்றி எண்ணெயை எண்ணெய் பிரிகிற வரைக்கும் அது கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி விடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த கருவாடு வந்து எந்த நேரம் வேணாலும் கருவாடு, அதாவது நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இது வீட்டில் இந்த பவுட்ரு இருந்தால் உடனே பண்ணி கொடுக்கலாம். கருவாடு பிடிக்கிறவங்களுக்கெல்லாம். இது வந்து பாருங்கள், நல்லா மூடி வச்சு சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே சிம்மில் வச்சு சிம்மில் வச்சு அடி பிடிச்சிடாம அடிக்கடி கிண்டி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அது தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும். கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தேன், டேஸ்ட்டில் உப்பு இல்லை, கொஞ்சம் பத்தலை, அதனால இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா கலந்துருங்க.
இது வரைக்கும் அவ்வளோதான், ரெடி ஆயிரும். சாப்பா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரெடி. சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப ரொம்ப அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்டியாக அப்படி இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். ரசம் சாம்பார் எல்லாம் எல்லா சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன் பண்ணிடுங்க. அடுத்து நான் நல்ல இன்னொரு ரெசிபியோடு நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you. பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். ஒரே ஒரு கமெண்ட், ஒரு லைக். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி நன்றி, thank you. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியோடு நான் வரேன். Thank you. செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ சூப்பராக செஞ்சிட்டோம். வீட்டில் பவுட்ரு இருந்தால் அவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ சூப்பராக செஞ்சிடலாம். Thank you, bye.